கோமியம் என கிண்டல் செய்தவர்கள் எல்லாம் லயனில் வாங்க, இப்போ தெரியுதா அருமை. பசுமாடு இயற்கை கொடுத்த வரம் என நமது குடும்பத்தில் பெரியவர்கள் சொல்லி கேட்டு இருப்போம். ஆனால் இப்போதைய தலைமுறைக்கு அது தெரிய வாய்ப்பு இல்லை. பலரையும் கோமியத்தை வைத்து கிண்டல் செய்திருப்போம். இந்த நிலையில்தான் இப்போது இந்த கோமியம் செய்த மாயம் என்ன என்பது குறித்து பெண் விவசாயி ஒருவர் பகிர்ந்த பதிவு சமூக வலைதளங்களில் பெருமளவில் பாராட்டப்பட்டு வருகிறது. கோமியம் எந்த அளவு கிருமி நாசினியாக மட்டுமல்லாமல் இயற்கை உரமாக இருக்கிறது என்பதை நேரடியாக செய்து காட்டியிருக்கிறார். பலருக்கும் புதுமனை புகுவிழா நிகழ்ச்சியின் போது ஏன் கோமியம் தெளிக்கப்படுகின்றது என்ற கேள்வி இருக்கும் நிலையில் கோமியத்தை மிஞ்சிய கிருமி நாசினி எதுவும் இல்லை என்பதும் தெளிவாகி இருக்கிறது.
என்னடா இது, இவங்க கோமியத்தை வந்து பாத்திரத்தில் பிடிக்கிறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. நாங்கள் வந்து அந்த பாத்திரம் அதுக்காகவே தான் யூஸ் பண்ணுறோம். கோமியத்தை வந்து நான் எதுக்காக பிடிக்கிறேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் இயற்கையான முறையில் தான் கீரையை வந்து விளை வச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்களா, இந்த பாத்திரத்தில் கோமியம் இருக்கு இல்லையா, இதில் வந்து மாட்டுச்சாணத்தை நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். அதில் அந்த ஒரு சட்டி கோமியத்தை ஊற்றி நல்லா கலந்துருவேங்க. கலந்துட்டு என்ன பண்ணுறேன் அப்படின்னா, நம்ம இப்போ கீரை அறுவடை பண்ணியிருந்தேன் இல்லையா, அரைக்கீரை அறுவடை பண்ண இடத்துல இதை வந்து நல்லா தெளிச்சு விட்டுருவீங்க. தொளிச்சு விட்டுட்டோம் அப்படின்னா, தொளிச்சு விட்டதுக்கப்புறம் இது வந்து அதே போல் தொளிச்சு விட்ட உடனே தண்ணியும் விட்டுறணும். இது வந்து மேலே பட்டுச்சுன்னா செடியெல்லாம் கருகிருங்க. ஏன்னா அமோனியம் சல்பேட்டை விட இது பவர் கூடுனது, இயற்கையான உரமும் கூட. அதனால் தொளிச்ச உடனே தண்ணி விட்டுறணுங்க. அதே போல் பக்கத்தில் இருக்கிற செடிகளுக்கும் நம்ம வந்து பற்றக்கூடாது, பட்டு போயிடும் செடி வந்து. அதனால தான் நான் இந்த வந்து பார்த்தீங்களா அறுத்த இடத்துல மட்டும் அந்த தண்ணியை தெளிச்சுக்கிட்டு இருக்கேன். அப்படி தெளிக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, இயற்கையான முறையில் நமக்கு வந்து எந்த ஒரு ரசாயனமும் நான் சேர்க்கலை. இயற்கையான முறையில் தான் நான் கீரையை வந்து விளை வச்சிட்டு இருக்கேன். இப்போ பாருங்கள், நான் தெளிச்சதுமே உடனே தண்ணி விட்டுட்டேன் பாருங்கள். இந்த மெத்தடை தான் ஃபாலோ பண்ணணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
ஐயோ, ஓடிவா ஓடிவா. ஓடியா ஓடியா. மகா மகா, ஓடி ஓடி. மகா, நீ எங்க போற? ஏய் ஏய், நீ எங்க உன்னால என்ன பண்ணும்? போ. இந்தா, இப்படி இப்படி இப்படி. நீ அங்க போயிரு மகா. சரி மகா, நீ போ மகா, நான் போறேன். ஐயோ, ஓடிவா ஓடிவா. ஓடியா ஓடியா. மகா மகா, ஓடி ஓடி.
மகா, நீ எங்க போற? ஏய் ஏய், நீ எங்க உன்னால என்ன பண்ணும்? போ. இந்தா, இப்படி இப்படி இப்படி. நீ அங்க போயிரு மகா. சரி மகா, நீ போ மகா, நான் போறேன். இல்ல குடு.